ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லைப்ரரிக்கு போகிறாங்க. லைப்ரரியில் வந்து ஒரு புக் எடுக்கிறாங்க. அந்த புக்கில் வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, முடியரசன் அவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து நைன்டீன் நைன்டி எயிட், வாணிதாசன் அவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் ஃபிஃப்டீன்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோர், சுரதா அவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ், கண்ணதாசன் அவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் டுவெண்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் எயிட்டி ஒன், உடுமலை நாராயணகவி அவங்க வாழ்ந்த காலம் எயிட்டீன் நைன்டி நைன்லேருந்து நைன்டீன் எயிட்டி ஒன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் தேர்ட்டிலேருந்து நைன்டீன் ஃபிஃப்டி நைன், மருதகாசி இவங்க வாழ்ந்த காலம் நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து நைன்டீன் எயிட்டி நைன். அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புக் ஒரு மேஜிக் புக், இந்த புக்கில் இருக்க பர்சன்ஸை வந்து இந்த புக்குக்குள்ளே போய் அவங்களால நேரில் மீட் பண்ணி பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு நேரம் கம்மியாக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்கள மீட் பண்ணிவிட்டு அவங்களோட இயற்பெயர் என்ன, அவங்க ஊர் என்னென்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் புக்குக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு முடியரசன் அவங்கள ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்களோட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. துரைராசு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட ஊர் என்னன்னு கேட்குறாங்க. தேனி மாவட்டம் பெரியகுளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து அடுத்து வாணிதாசனை மீட் பண்ண போகிறாங்க. அங்கே வந்து அவங்கக்கிட்ட இயற்பெயர் கேட்குறாங்க. அவங்க அரங்கசாமி என்கிற எத்திராசுலு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்களோட ஊர் என்னன்னு கேட்குறாங்க. புதுவையை அடுத்த வில்லியனூர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து அவங்க சுரதாவை பார்க்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ராசகோபாலன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களோட ஊர் என்னன்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து அவங்க பழையனூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து இப்போ கண்ணதாசன் கண்ணதாசன் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. முத்தையா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஊர் என்னன்னு கேட்கும்போது அவங்க ராமநாதபுரம் மாவட்டம் சிறுகூடல்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து உடுமலை நாராயண கவியை பார்க்க போகிறாங்க. அங்கே அவங்க கிட்ட அவங்க இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. நாராயணசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஊர் என்னன்னு கேட்குறாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பூவிலைவாடி என்னும் பூலவாடி சிற்றூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பார்க்க போகிறாங்க. அவங்க கிட்ட அவங்க இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஊர் என்னன்னு கேட்குறாங்க. செங்கப்படுத்தான் காடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்க மருதகாசியை பார்க்க போகிறாங்க. அவங்க கிட்ட அவங்க இயற்பெயர் கேட்குறாங்க. மருதகாசின்னு சொல்கிறாங்க. அவங்க ஊர் என்னன்னு கேட்குறாங்க. மேலக்குடிக்காடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதோட இவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. ஆனால் இன்னும் அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இந்நேரத்துக்கு டைம் இல்லைன்றனால அவங்க வந்து புக்கிலேருந்து வெளியில் வந்துட்டு அடுத்த நாள் வந்து மீதியெல்லாம் கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சிடுறாங்க. Thank you for வாட்சிங் this video. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ண கிளியர் பண்ணுறேன். Thank you.